ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் வேலில் இருக்கும் ஒளியை இப்பொழுதே தொட்டுவிட்டு இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னால் மிக எளிமையாக கேட்டுவிட முடியாது. தடைகள் பல வரும். ஆனால் அவற்றை அனைத்தையும் தாண்டி நீ கேட்டுவிட்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல வழி பிறப்பதற்கான அறிகுறிதான். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை வருத்தி கொண்டு உனது முழு பாரத்தை நீ சுமக்காதே. அதை என் மீது சுமத்திவிட்டு நீ மகிழ்ச்சியாக இரு தங்கமே. அப்பா, நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் வினவுகின்றீர்கள். எப்பொழுது தீரும் என்று தான் தெரியவில்லை. நான் பட்ட வலிகள், எனது மன அழுத்தம், நான் பட்ட அவமானங்கள், என்னை நடத்திய விதம், நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்கள் சொல்ல வார்த்தைகளே இல்லையே. அவ்வளவு வேதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எங்கள் குடும்பமே சந்தித்து விட்டது. இன்னும் யாரும் இல்லாமல் நிர்கதியாக தவித்து கொண்டிருக்கின்றோம். நல்ல வழி பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் எங்களுக்கான காலம் எப்பொழுதுதான் பிறக்கும், எங்களுக்கான விடியல் எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று எப்பொழுதும் என்னிடம் என்னுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு தங்கமே, அனைத்தையும் நான் அறிவேன். அது கூட தெரியாமலா இருக்கின்றேன்? இது நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விட்டாய். நம்பிக்கையை இழந்து விட்டாய். அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக் கொண்டிருக்கின்றாய். யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். எதையும் செவிசாய்க்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். உன்னை அதிலிருந்து விடுவிக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வினவிக்கொண்டும் வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது. யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்க எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உன்னை படைத்தவனும் காப்பவனும் நான். யாராவது கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் சாம்பலாகி போகும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை அதிலிருந்து முழுவதுமாக விடுவித்து விட்டேன். விரைவில் உனக்கான மகிழ்ச்சி வரும். காத்திரு. உனது கைகள் ஓங்க போகின்றது. அது தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாயே தங்கமே. நம்பிக்கையோடு இரு. உனக்கு துணையாய், உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது நீ எந்த பயமும் கொள்ளக்கூடாது. உன்னை மிக பெரிய இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். அதனால் வரும் பல துயரங்களை நீ அனுபவித்து விட்டாய். நீ விதைத்த நற்செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் இருக்கின்றது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த முருகனின் ஆசிர்வாதத்தில் வாழையைப் போல குழித்தள்ளி தலை தோங்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.